ஒவ்வொரு நாளும் என்னை மாத்திரம் இல்லை, என் வீட்டில் மாத்திரம் இல்லை, என் குடும்பத்தில் மாத்திரம் இல்லை, என் பிள்ளைகளை அழகாக பாதுகாக்கிறீங்களே ஆண்டவரே, அதிசயமான கிருபை, இதுக்கெல்லாம் நான் பாத்திரனா? கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் வாழ்கின்ற இந்த உலகத்தை இப்போ நம்ம சுற்றி பார்க்கும்போது அநியாயம் நிறைந்த ஒரு உலகமாய், வஞ்சகம் நிறைந்த ஒரு உலகமாய் இருக்கின்றதை நாம் பார்க்க முடியும். நாம் தியானிக்கின்ற இந்த 17வது சங்கீதத்திலே இன்றைக்கு பார்க்கும்பொழுது முதலாவது வசனத்திலே, கர்த்தாவே நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகளில் நின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவி கொடும் என்று இருதயத்திலே சுத்தமுள்ள தாவீதின் ஜெபமாக இருக்கின்றது. பாருங்க, இன்றைக்கு காலகட்டத்திலே வாங்குகிற சம்பளத்துக்கு உண்மையாக வேலை செய்யக்கூடிய கூட்டம் ஒரு சிறு கூட்டமாக இருக்கிறது. மற்றவங்கெல்லாம் ஓபி அடிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் மறைந்திருந்து கர்ஜிக்கிற சிங்கத்தை போல எப்போ தாக்கலாமோ என்று சொல்லி அவங்களுக்குள்ள வஞ்சகம் பேசி கொண்டு இருக்கிறார்கள். அது மாத்திரம் இல்லை, ஒரு ட்ராப் வைக்கிறாங்க. கண்ணிப்பொறியை வைத்து நாம் சிக்கி விழ வேண்டும் என்று சொல்லி அவங்க வஞ்சகமாய் அவங்களுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ட்ராப்லேருந்து எப்படி ஆண்டவரே என்னால் தப்பிக்க முடியும்? அவங்க மறைந்திருந்து என்னை தாக்கும்போது பீறி போடாதபடிக்கு என்னை எப்படி காப்பாற்ற முடியும் என்று சொல்லி நாம் சிந்திப்போமேயானால், நீங்கள் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டு இருப்பீர்களேயானால் அழகான இந்த ஜெபத்தை நாம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். சில பேரை ஜெபம் பண்ணுங்கன்னா நேற்று எப்படி ஜெபம் பண்ணாங்களோ அப்படியே அங்கே ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கும், பட்டனை தட்டினதுமே அங்கே க்ளோசிங் பாயிண்டில் வந்து முடிச்சமே என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரின்னு முடிப்பாங்க. அப்படி இல்லாமல் இப்படிப்பட்ட சங்கீதங்களை நாம் தியானிக்கும் பொழுது சங்கீதக்காரன் நம்மக்கிட்ட சொல்கிறாரு, நான் படுத்திருக்கும்போது எனக்கு சுத்த இருதயத்தை தாங்க ஆண்டவரே, சுத்த வார்த்தைகளை தாங்க, என் நடத்த சுத்தமாக இருக்கணும் ஆண்டவரே என்று சொல்லி, அது மாத்திரமில்லை, 7வது வசனத்தை பாருங்க, உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை நின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும்.
அடுத்த வசனத்தில் கண்ணின் மணியைப் போல என்னை காத்தருளும் என்று சொல்லுகிறார். பாருங்க, அதிசயமான கிருபையினாலே என்னை நடத்தும். பல வேளைகளிலே இந்த கிருபையை நாம் கொண்டாட தவறிவிடுகின்றோம். அது எதுவோ ஏளனமாக நினச்சிக்கிறோம். நான் ஏளனமானு சொல்லுகிறது தவறாக சொல்லவில்லை, அதோடைய வேல்யூ தெரியல. இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டே இருக்கேன். நான் வாங்குகிற மூச்சு விடலைன்னா போச்சு, அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிந்து போய்விட்டது. ஆகவே தான் நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் அவருடைய சுத்த கிருபை. ஒவ்வொரு நாளும் என்னை மாத்திரம் இல்லை, என் வீட்டில் மாத்திரம் இல்லை, என் குடும்பத்தில் மாத்திரம் இல்லை, என் பிள்ளைகளை அழகாக பாதுகாக்கிறீங்களே ஆண்டவரே, அதிசயமான கிருபை. இதுக்கெல்லாம் நான் பாத்திரனா? என்னை கண்ணின் மணியை போல காத்திருளும். ஏன்னா மறைந்திருந்து தாக்குகிற ஒரு கூட்டம் இருக்குது, அந்த பக்கம் குழி வச்சு எங்களை விழ செய்ய வேண்டிய ஒரு கூட்டமும் வேலை செய்து கொண்டு இருக்கிறது. அநீதியான இந்த உலகத்திலே ஆண்டவரே, குறிப்பாக இந்த மொபைல் கலாச்சாரத்தில் எங்கள் பிள்ளைகளை நீங்கள் தான் காப்பாற்றணும். பிரியமானவர்களே, இதிலே அழிந்து கொண்டிருக்கின்ற பெரிய கூட்டம் ஒன்று இருக்கிறது. அதிலிருந்து நீங்களும் நானும் நம்முடைய குடும்பமும் நம்முடைய பிள்ளைகளும் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரிடத்திலே சொல்லுங்கள், சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், சுத்த ஆண்டவரே வார்த்தைகளை நாங்கள் பேச கிருபை செய்யுங்க, எங்கள் நடக்கை சுத்தமாக இருக்க கிருபை செய்யுங்க, எங்கள் பிள்ளைகள், எங்கள் வாழ்க்கை, என் குடும்பம் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறோன்னு சொல்லி ஜெபிக்கும் பொழுது காலையிலே அந்த கிருபை நம்ம எழுப்புதில்லை, அலாம் எழுப்புறதில்லை. கிருபை நம்ம எழுப்பும்போது 15வது வசனத்தில் பாருங்க, நானும் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும் போது உமது சாயலில் திருப்தியாவேன் என்று சொல்லுகிறார். என்ன ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை தெரியுங்களா? காலையில் எழுந்ததுமே எல்லாரும் இந்த கண்ணாடியை பார்க்கறதுல ஒரு விருப்பப்படுவோம். அந்த கண்ணாடியை பார்க்கும்போது நான் தேவ சாயலாக இருக்கின்றேன், I am a God's beauty born again என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்ல அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். நானும் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன் என்று. நீதியின் சூரியன் நம் மீது பிரகாசிக்கும். அப்போ நம்முடைய முகம் தேவ சாயலை போல இருக்கும். எந்த ஒரு பியூட்டி பார்லருக்கும் போகணும்னு அவசியம் இல்லை. முழங்காலிலே நின்று ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை ஒவ்வொரு நாளும் அவருடைய சாயலாக மாற்றுவது மாத்திரமில்லை, அதிசயமான கிருபையினாலே தாங்குவார். இவ வைத்திருக்கக்கூடிய கன்னி பொறியிலிருந்து பதுங்கியிருந்து பாய இருக்கின்ற கர்ஜிக்கும் சிங்கத்தை போல விழுங்கலாம் என்று காத்திருக்கிற பகைஞர்கள் கூட்டத்திலிருந்து உங்களை கண்ணின் மணியைப் போல, உங்கள் பிள்ளைகளை கண்ணின் மணியைப் போல தப்புவித்து வழி நடத்துவார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு காரியம், இருதயத்திலே சுத்தமுள்ளவனாக ஜெபிக்கின்ற இந்த தாவீதின் செபத்தை போல நாமும் அர்ப்பணித்து ஜெபிப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த கொடூரமான உலகத்திலே, அநியாயம் நிறைந்த உலகத்திலே ஆண்டவரே, எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் குறிப்பாக எங்கள் பிள்ளைகளையும் நீங்கள் பாதுகாத்து வழி நடத்தும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, மறைந்திருந்து தாக்குகின்ற இந்த கூட்டத்தின் மத்தியிலே, கண்ணி பொறி வைத்து தாக்குகின்ற கூட்டத்தின் மத்தியிலே எங்களை விடுவித்து நீதியின் சூரியன் எங்கள் மீதும் எங்கள் குடும்பத்தின் மீதும் பிரகாசிக்க பண்ணி கர்த்தாவே, நீர் எங்களை ஆண்டவரே உமது சாயலாக மாற்றி ரட்சிக்கும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து எங்களை ஒப்புவிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.